இப்போ ஊருக்கு போயே ஆகணும் உனக்கு.
ஏவாப்பா காலையில் தானே உங்கள்கிட்ட சொன்னேன் நான்.
என்ன சொன்ன?
காலையில் ஒரு கெட்ட கனவு மாதிரி வந்த மாதிரி இருக்குது, நான் போய் பாட்டு வரேன் அப்படின்னு.
நீ சொன்ன, நான் என்ன சொன்னேன்? ஃபோன் பண்ணி கேளு, உங்கள் அம்மா அப்பாட்ட பேசு அப்படின்னு நான் சொன்னேன்ல.
ஏன் ஃபோன் பண்ணி பேசணும் ஒரு மாதிரியே பேசுனாங்க. நான் எதுக்குன்னு ஒரு டைம் போய் பாட்டு வந்துடுறியா?
இல்லை, இப்போ 2 வாரம், இப்போ போயிட்டு வந்து ஒரு வாரம் கூட ஆகலை. அதுவும் இல்லாமல் இப்போ தான் காசெல்லாம் அவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இப்போ கையிலையும் காசு இல்லை. இப்போ வேலைக்கு போகாமல் அங்கே வரணும் என்ன அர்த்தம்?
ஏண்டி அது நம்ம நோவுக்கு துணியெல்லாம் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தோம், அதனால செலவாச்சு. இப்போ நான் போய் பார்த்துட்டு தானே வரேன்.
சரி,
நான்
இப்போ வேலைக்கு போகலையா அப்படின்னா?
வேலைக்கு போயிட்டு தான் பாப்பா, நைட்டு இருந்துட்டு காலையில் வரேன் நான்.
சரி, இப்போ ஃபோன் பண்ணி இல்லை என்ன சொன்னாங்க அவங்க?
இப்போ ஒரு நிதா பேசுனாங்க, மாதிரியே இருந்துச்சு, மாதிரி பேசுனாங்க.
ஆ
நான் எதுக்கு ஒரு டைம் போய் பாட்டு வந்துடுறேனே.
சரி, ஒரு வாரம் கழிச்சு போகலாம் வீடு, இல்லைன்னா சனிக்கிழமை போகலாம் தம்பி கூட்டிகிட்டு.
நம்ம எல்லாமே ஒரு டைம் போகலாம். நான் எதுக்கு நான் அப்போ வேலைக்கு அங்கே பக்கமாக தான் போயிட்டு போகிறேன் நான். அப்படியே ஒரு எட்டு போய் பாட்டு வந்துடுறேன் நான் அப்படியே.
ஆ, நீ மட்டும் தனியாக போகிற? ஆ
அட எல்லாம் போல இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்குது பாப்பா. நானும் போய் பார்த்தேன்னு எனக்கும் ஒரு திருப்தியாக இருக்குது. அதை நினச்சிட்டு நான் எனக்கும் கஷ்டமா இருக்கு.
சரி சரி சரி, போய் பார்த்துட்டு எனக்கு அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுங்க, பேசுகிறேன்.
ஆ சரி சரி போய்ட்டுறேன்.
ம் ம் சரி, சும்மா தான் சொன்னேன்.
சரி.